குருஜி, அமானுஷ்ய சக்திகள் என்று சொல்கிறார்களே, அப்படி என்றால் என்ன? அமானுஷ்யம் என்ற கலைச்சொல்லுக்கு விளக்கம் பார்ப்போம். மனசுக்கோ எட்டாதது என்ற பொருளில் அமானுஷ்ய என்ற வார்த்தை வருகிறது. பொதுவாக ஆன்மீக சாஸ்திர நூல்களில் இந்த வார்த்தை அதிகமாக பயன்படுத்தப்படுகிறது. அதனால் இதற்கு சரியான பொருளை தெரிந்து வைத்திருந்தால் அந்த இடங்களிலெல்லாம் சரியான நன்மைகளை அடைய முடியும். இந்த படைப்பானது மூன்று தளங்களில் கட்டப்பட்டுள்ளது. அதாவது மூன்று அடுக்குகளாக அமைந்து அவைகள் இயங்குகின்றன. அதாவது ஒரு சுவர் கடிகாரத்தை எடுத்துக்கொள்வோமே, அதில் நாம் மணி பார்க்கிறோம். சிறிய முள், பெரிய முள், நொடி முள் இவைகள் இயங்குகின்றன. அப்படி கடிகாரத்திற்கு வெளியில் தெரியும் அடுக்கு என்று ஒன்று. இரண்டாவது அதற்கு உள்ளே இருக்கும் யந்திரம், சாதாரணமாக அது வெளியில் தெரிவது இல்லை. மூன்றாவது அந்த கடிகாரத்தை இயக்கும் மின்சாரம், அதை புரிந்து கொள்வது தெரிந்து கொள்வது இன்னும் சற்று சிரமம். அப்படி மூன்று அடுக்குகள் என்று வைத்துக் கொள்வோமே, இதே போலத்தான் இந்த படைப்பும் மூன்று அடுக்குகளை உடையது. கடிகாரத்தில் எப்படி இந்த முள்கள் மூன்றும் தன்னிஷ்டத்திற்கு சுற்றுவது இல்லை, உள்ளே இருக்கும் யந்திரத்தின் செயல்பாடுகளுக்கு ஏற்பவே சுற்றுகிறது. அந்த யந்திரங்களும் தன்னிஷ்டத்திற்கு சுற்றுவதில்லை, மின்சாரம் இருந்தால்தான் சுற்றுகிறது. அதே போலவே இந்த உலகம் மூன்று அடுக்குகளை உடையது. அந்த அடுக்குகளுக்கு பெயர் பூகு, புவக, சுவக. பூகு என்றால் பூலோகம், புவக என்றால் புவர் லோகம், சுவக என்றால் சுவர் லோகம். லோக்கம் என்றால் எங்கெங்கோ இருக்கின்றன என்று நினைத்துக் கொள்ள வேண்டாம். இந்த கடிகாரத்தில் வெளியில் தோன்றுவது பூலோகம் என்றால் உள்ளே இருக்கும் யந்திரம் புவர் லோகம், அதையும் இயக்கும் மின்சாரம் சுவர் லோகம் என்பதை போலத்தான் இவைகள் மூன்றும் பிணைந்து இருக்கின்றன. இந்த மூன்று அடுக்குகளில் இருந்துதான் ஒரு மனிதனுக்கும் மூன்று அடுக்குகள் வருகின்றன. ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் மூன்று அடுக்குகள் வருகின்றன. என்னென்ன? பூலோகத்திலிருந்து உடல் தளம் வருகிறது, புவர்லோகத்திலிருந்து உள்ளத்தளம் வருகிறது, சுவர்லோகத்திலிருந்து உணர்வு தளம் வருகிறது. மனிதன் முதல் அமீபா, பாக்டீரியா, வைரஸ் வரை உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்குமே இந்த மூன்று தளங்களும் உள்ளன. ஆனாலும் கூட விலங்குகள் முதல் தளம் உடலை மட்டுமே அறிபவைகள். தன்னுடைய உடலை அறிகின்றன, மற்றவற்றின் உடலை அறிகின்றன, இந்த உலகத்தின் உடலை மட்டுமே அறிகின்றன. இதிலிருந்து சற்று உயர்ந்த நிலையில் இருந்தால் அவன் மனிதன். ஏன் அவனுக்கு மனிதன் என்று பெயர் வந்தது? பெயரிலேயே மண் என்ற வார்த்தை உள்ளது. மண் என்றால் மனம்.
மனதிலிருந்து ஒளிர்பவன், மனசி உஷ்யக மனுஷ்யக. அப்படி என்றால் மனிதன் உடலால் வேலை செய்வதாக தெரிந்தால் கூட அவன் உள்ளத்திலிருந்து வாழ்க்கையை நடத்துபவன். தன் உள்ளத்தை பார்ப்பவன், மற்றவர்களுடைய உள்ளத்தையும் பார்க்க முடிந்தவன், உலகத்தினுடைய உள்ளத்தையும் பார்க்க முடிந்தவன். பார்க்க முடியவில்லையே என்றால் பார்க்க முடியும் திறன் உன்னிடம் இருக்கிறது, அதை நீ பயன்படுத்துகிறாயா என்பதுதான் கேள்வி. அப்படி பார்க்க முடிந்தவன், பயன்படுத்தவன் முழுமையாக பரிணமித்த மனிதன். பார்க்க முடியவில்லையே என்றால் ரொம்ப கவலைப்பட வேண்டாம். முன்னாடி சொன்ன முதல் தரத்தில் இருக்கிறார்கள் அவர்கள் என்பதை புரிந்து கொண்டு ஆறுதல் அடையலாம். அதே போலவே தேவர்கள் என்பவர்கள் யார் என்றால் இந்த மூன்றாவது சொன்ன சுவர்லோகம் அல்லது உணர்வு தளத்தில் இருந்து வாழ்க்கை நடத்துபவர்கள், காரியங்களை ஆற்றுபவர்கள். எப்படி விலங்குகளுக்கும் உள்ளம் இருக்கிறது, ஆனால் அவைகள் அதிகமாக பயன்படுத்துவதில்லை, பக்குவப்படுவது இல்லை, உள்ளத்தில் தம்மை பக்குவப்படுத்திக் கொள்வது இல்லை. அதே போலதான் மனிதர்களுக்கும் கூட உணர்வு தளம் இருக்கிறது. சாதாரணமாக மனிதர்கள் அறிவது இல்லை, அதில் தம்மை பக்குவப்படுத்திக் கொள்வதும் இல்லை. ஆனால் தேவர்கள் அந்த நிலையில்தான் வாழ்கிறார்கள். மனதில் பக்குவப்பட்டவர்களுக்கு இந்த மனிதனுடைய இரண்டாவது தளமான மனதை, உள்ளத்தை பார்க்க முடியும். ஆனால் மனிதன் என்னதான் தன் முயற்சிகளில் பெரிய சாதனைகளை செய்தாலும், மனிதன் என்னதான் அதிக முயற்சிகளை போட்டாலும் தன்னால் அடைய முடியாதது, புரிந்து கொள்ள முடியாதது இந்த மூன்றாவது உணர்வு தளம். அந்த தளத்தை பற்றி மிக அழகாக வேதம் பேசுகிறது, எடுத்து விளக்குகிறது. நம்மை அந்த மூன்றாவது தளத்திலும் செம்மைப்படுத்திக் கொள்ள, உயர்வுகளை அடைய உதவுகிறது. இரண்டாவது தளமான மனதை செம்மைப்படுத்திக் கொண்டவன் முதல் தளமான உடலை செம்மைப்படுத்துவது மிகவும் சுலபம். அதே போல மூன்றாவது தளமான உணர்வு தளத்தை செம்மைப்படுத்திக் கொண்டவன் இரண்டாவது தளமான உள்ளத்தையும் முதல் தளமான உடலையும் செம்மைப்படுத்திக் கொள்வது சுலபம். அப்படி இந்த மூன்றாவது தளம் என்பது மனித கட்டமைப்பில் தம்மாலேயே அடைய முடியாத ஒரு தளமாக இருப்பதால் அதற்கு பெயர் அமானுஷ்யம் என்று சொல்லப்பட்டது. ஏன் அப்படி? மனுஷ்ய என்றால் மனசி உஷ்யக, மனதிலிருந்து வாழ்க்கையில் ஒளிர்பவன் அல்லது வாழ்க்கையை நடத்துபவன். மனுஷ்யனுக்கோ மனசுக்கோ எட்டாதது என்ற பொருளில் அமானுஷ்ய என்ற வார்த்தை வருகிறது.
அதே சமயம் இந்த மூன்றாவது அடுக்கு தளத்தில் உள்ள தேவர்களுக்கு உள்ளது என்ற பொருளில் தெய்வீக அல்லது தெய்வீக என்ற வார்த்தை வருகிறது. அதனால் அமானுஷ்யம் என்றாலும் தெய்வீகம் என்றாலும் ஒரே பொருளை உடைய இரு வார்த்தைகள். உலகில் உள்ள உலக நாடுகளின் விஞ்ஞானிகள் ஒரு தளத்தில் மட்டுமே அறிவினை உடையவர்கள். அவர்களை பொறுத்தளவில் இந்த மற்ற இரண்டு தளங்களை பற்றிய பேச்சுக்கள் எல்லாம் மூட நம்பிக்கைகள் என்று கருதுகிறார்கள். ஆனால் அவர்களிலேயே சிலர் இந்த வேதங்கள் பேசும் மூவடுக்கு விஞ்ஞானங்களையும் கற்றுள்ளவர்கள். வெளிநாடுகளிலிருந்து பலர் இங்கு வந்து கற்றார்கள். கற்ற பிறகு பார்த்தார்கள், ஆமாம் இங்கே சொல்லப்பட்டது உண்மைதான் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனாலும் இவைகளை மூட நம்பிக்கைகள் என்று சொல்பவர்களின் குரல் ஓங்கி ஓங்கி அவர்கள் கத்துவதால் மிகப்பெரிய ஒலியாக இருக்கிறது. இவைகள் கூட உண்மைகள்தான் என்பதை நான் பரிசோதித்து பார்த்து விட்டேன் என்று சொல்லும் பொழுது இவர்கள் அமைதி அடைந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனால் இவர்களுக்கு ஓங்கி கத்த வேண்டிய அவசியம் இல்லாமல் இருக்கிறது. அதனால் இவர்களுடைய குரல் மங்களாகத்தான் ஒலிக்கும். அதனால் அறிவு உள்ளவர்கள் இப்படிப்பட்டவர்களுடைய குரலை பிடித்து கொண்டு பிழைத்து கொள்ள பிரார்த்தனை செய்கிறேன். ஓம். வாழ்க பாரதி, வாழ்க பாரதம், வாழ்க பாரத பண்பாடு.